வணக்கம் Speak TV நேயர்களே. நான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட இருக்கேன்னா தனலட்சுமி பாட்டி. இவங்க வந்து பிரசன்னத்தில் ரொம்ப புகழ்பெற்றவங்க. அதாவது இந்த வட்டாரத்தில் இங்கே பக்கத்தில் இருக்கிற பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாருமே இவங்களை வந்து பார்த்துட்டு இவங்க நடக்க போகிறது நடந்தது எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. தலைமுறை தலைமுறையாகவே இவங்க வந்து இந்த பிரசன்னம் பார்க்குற தொழிலில் இருந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த தனலட்சுமி பாட்டிகிட்ட தான் இப்போ நம்ம பேச போகிறோம். வணக்கம் பாட்டி.
வணக்கம் வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், உங்களை பற்றி நல்லா இருக்கேன்.
ம்.
உங்களை பற்றி இங்கே இருக்கிற பகுதி மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிரசன்னம் பார்க்குறது, அதாவது நடக்க போகிறத நடந்தது துல்லியமாக சொல்கிறதா சொல்கிறாங்க.
ஆ பரம்பரையாக சொல்றது வாக்கு ஐயா. இன்னும் வாக்கு தெய்வ வாக்கு கொஞ்சம் இருக்குது. தெய்வ வாக்கும் தெய்வ வாக்குன்னு அருள் வாக்குனால சில பேர் சொல்லுவாங்க.
தெய்வ வாக்குனா என்னது?
அது அப்படி. இது தெய்வம் வந்து நம்மகிட்ட ஒரு பேசுறது போல் ஒரு டக்கு டக்குன்னு வாயில் எது வருவோம் அது போல் சொல்கிறது, அந்த வாக்கு சொல்கிறது. அப்போ சோதி போட்டு பார்க்கும்போது அந்த வாக்கு வரும். அந்த வாக்கை பற்றி நடந்தது, நடக்க போகிறது, ஒரு ஆளுகளுக்கு என்ன பிரச்சனைகள், இப்போ உங்களுக்கு எத்தனை குழந்தை இருக்குது எங்களுக்கு தெரியாது, எத்தனை கூட குழந்தை எங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் வந்து முத்தில் போடும்போது எல்லாம் கரெக்டாக வரும். கூட பொண்ணுது, உங்கள் வாழ்க்கை பிரச்சனைகள், என்ன ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க, ஆனால் அந்த முத்தில் போடும்போது தெரியும். அது தெய்வ வாக்கு போல் நாங்கள் சொல்கிறது பரம்பரையாக வரும்.
பரம்பரையா எத்தனை சோழி இருக்கும்?
ஆ 12 சோவி, 12 ராசி, 12 சோவி.
12 சோழி. அந்த 12 சோழியில் போடும்போது ஒன்று 5 வரும், 4 வரும்.
5 வந்து நல்லது.
எப்படி கெடுதல் பிரிக்கிறீங்க?
அது வந்து 5 வந்து நல்லது.
5 வரும்.
9 வரலாம், 5 9 11 வரலாம்.
ம் ம்
வராத சோவி வந்து 3 4, 3 வந்து முடக்கம், 4 வந்து அலைச்சல்.
3 3 வராது. ம் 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 இதெல்லாம் வராது.
என்ன வராது.
ம் ம்
அது வந்து ஒரு நல்லது இல்லை. 3 விழுகக்கூடாது, 4 விழுகக்கூடாது, 7 விழுகலாம், 9 விழுகலாம், 5 விழுகலாம், 11 விழுகலாம். ஆனால் இது விசேஷம். ஆ
பொதுவாக சோழி போடுறது வந்து யார் போட்டாலும் ஒன்று தான். ஆனால் நீங்கள் போடுற சோழிக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? இப்போ சோழி நான் போடுறேன்.
நீங்கள் போட்டாலும் நீங்கள் போடும்போது வேறு சோவி, நாங்கள் போடும்போது வேறு பலன் மாறும். நீங்கள் போடும்போது இப்போ 12 சோவி வந்து எத்தனையோ சோவி வந்து மலர்றது, குப்புற விழுந்துருது.
ம்
அதை நாங்கள் நேரத்தை பொறுத்து, நம்ம போடுறத பொறுத்து இருக்குது, நேரத்தை பொறுத்து இருக்குது.
ம் ம் ஸோ இந்த சோழியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி நட்சத்திரம்லாம் சொல்ல வேணாமா?
ஆ நான் சோதிடம்னு சொல்லாது, இது ஜாதகம் வேறு, இது ஜோலி வேறு.
ம் ஜாதகம் வேறு. ம் எதுவுமே தேவையில்லை.
ஆமாம், ஒரு ஆள் வந்து அவங்க பேர், தேதி, வயசு சொன்னால் முத்து போட்டு சொல்லுவோம்.
ஒருத்தர் வந்தாருன்னா போதும். ம் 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 முகம் பார்த்தா போதும்.
முகத்தை பார்த்தாலும் ஒரு அளவு உனக்கு புரியும்.
ம் இன்னைக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்கு.
ஆ.
ஸோ இந்த நேரத்தில் வந்து எப்படி என்ன மாதிரியான பிரச்சனைகளோட வராங்க மக்கள்?
பிரச்சனைனா சிலவருக்கு வாழ்க்கை பிரச்சனை இருந்து வாழ்க்கையில் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நிம்மதி இல்லை. ரெண்டாவது ஒரு தொழில் சாலத்தில் வந்து ஒரு தெளிவில்லாமல் ஓடுது. வியாபாரத்தை அவங்க நொடிச்சு போகிறாங்க, அதுக்கு வராங்க. ரெண்டாவது வந்து கல்யாணம் முடியாதவங்களுக்கு கல்யாணம் முடியலை, என் பிள்ளைக்கு மாப்பிள்ளையில வருது, தடங்கல் பண்ணிக்கிட்டே இருக்குது, எத்தனையோ ஜோசிக்கிட்ட போனோம், சாங்கியமெல்லாம் கழிச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா ஜோசியத்தில் வந்து எல்லாரும் ஒன்று போல இருக்க மாட்டாங்க. சிலவர் காசுக்காக சம்பாதிக்கவும் இருக்காங்க, நேர்மையும் சம்பாதிக்கவும் இருக்காங்க. ஜோசியத்தில் பணத்தை சம்பாதிக்கவும் இருக்கிறாங்க. அரட்டி புரட்டி 10,000 கொடு, 5,000 கொடு அப்படின்னு கேட்கறவங்களும் இருக்காங்க. நாங்கள் அப்படியெல்லாம் செய்யறதில்லை. தெய்வத்துக்கு உண்மையாக பூசை காணிக்க வச்சு பணத்தை வாங்கி வச்சு செய்வோம். 5,000 10,000 வாங்க மாட்டோம் யார்கிட்டையும். எங்களோட டைப் அப்படி. காசுக்காக சம்பாதிக்கல, மக்கள் நிம்மதிக்காக. இப்போ வார மக்களை முகத்தை ஜோசியம் பார்க்க வராங்கன்னா அவங்க திருப்தியோடு போகணும், மன சங்கடத்தோடு போகக்கூடாது. நம்ம அப்படி சொல்லி போடுச்சு இப்படி சொல்லி போடுச்சுட்டு மன சங்கடத்தோடு போகக்கூடாது, மன நிம்மதியோடு போகணும். நம்ம பார்த்தது பரவாயில்ல, எங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியா இருக்கும். ஏன் நம்மளோட அவன் அனுபவம்.
சோழி பிரசனத்துக்கும் மற்றபடி இந்த நிறைய பேர் வந்து இந்த ஒரு குறி கட்டை மாதிரி வச்சுருப்பாங்க.
அது வந்து கட்ட சொல்றது வந்து அவங்க குறவு, அவங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லை. அவங்க வந்து இந்த குச்சி வச்சு சொல்கிறாங்கல்ல, இந்த கடற்கரை கடலில் கை ரேகையை பார்த்து சொல்லுவாங்க.
கை ரேகையை பார்த்து சொல்லுவாங்க,
கடலில் உட்காந்துருப்பாங்க, பீச்சில் உட்காந்துருப்பாங்க, ரோடு சைட்டில் உட்காந்துருப்பாங்க.
அவங்களுக்கு நமக்கு என்ன டிஃபரன்ஸ்?
அவங்க வந்து வந்து சக்கமா வாக்கு சொல்கிறவங்க, அவங்க வாக்கு வேற. நம்ம வந்து ஜோதி ஜோதி முத்து போட்டு பார்த்து பரம்பரை தொழில்.
பரம்பரை தொழில் எத்தனை வயதுலேருந்து உங்களுக்கு வந்து இந்த உணர்வு வந்தது?
எனக்கு
நம்ம ஜாதகம் பார்க்க முடியும்,
ஜாதகம் பார்க்க 18 வயசுலேயே உணர்வு வந்துச்சு. 18 வயசுல எனக்கு அனுபவம் வந்துருச்சு. எல்லா நாட்டுக்கும் போயிருக்கேன். சிங்கப்பூர் போயிருக்கேன், மலேசியா போயிருக்கேன், எல்லா நாட்டுக்கும் போயிருக்கேன்.
எப்படி அங்கேருந்தே கூப்பிடுவாங்களா? எப்படி
அங்கேருந்து நாங்கள் விசாவில் போகிறது?
சார் இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க?
இல்லை இல்லை, நம்ம டூரிஸ்ட் விசா போட்டு போனால் அந்த நாட்டுக்கு போனால் நம்மளை கூப்பிடுவாங்க.
அங்கே இருக்கிற தமிழர்,
அவங்க அங்கே தமிழருங்க இன்னும் இந்த ஒரு தமிழர் இருக்காங்க, இன்னும் போன மூலியமாக தொடர்பு இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து இந்த 5 வருஷம் 6 வருஷம் போகாமல் இருக்கிறதுல அந்த போனெல்லாம் கட்டாயிருச்சு, தொடர்பு இருக்குது.
வெளிநாடுகள்லாம் பறந்து போறீங்க.
ஆமாம், இருக்கு.
பிரச்சனை அங்கே இருக்கு. ஸோ இப்போ வந்து இங்கே சுற்று வட்டாரத்தில் இப்போ எந்த ஒரு போர்டு எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்களுடைய அதாவது குலத்தொழில்னால பண்ணிட்டு இருக்கீங்க.
குளத்தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ வந்து என்ன இந்த அதாவது ஒருத்தர் வராங்க, வந்தோடனே இந்த பிரச்சனைன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க?
ஆமாம், அதை வந்து எங்களுக்கு தெரியும் ஐயா.
ம்.
முத்தில் போடும்போது எங்களுக்கு ஒரு அனுபவத்தை வச்சு செய்வோம்.
ஒருத்தர் தொழில் பிரச்சனைன்னு இருக்கும், எதுவுமே சொல்ல மாட்டாங்க,
சொல்ல மாட்டாங்க. அவங்க அவங்க வாய், இந்த அம்மா வாய்ந்த என்ன சொல்லுதுன்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க.
எதிர்பார்ப்பாங்க.
இப்போ வரவங்க நம்ம பொய் சொல்லுதா நெசம் சொல்லுதான்னு பார்ப்பாங்க.
ம். ஆ.
விசுவாசியம் பார்க்குறவங்க இது உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்கன்னு நம்ம பார்ப்பாங்க.
ஆ.
அது எப்படி நம்ம தான் அவங்களுக்கு வந்து அதை காமிக்கணும்.
ம்.
உண்மையை சொல்கிறோமா பொய் சொல்கிறாங்கன்னு அவங்களுக்கு புரியணும்.
ம்.
வாரவங்க நம்மக்கிட்ட ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க.
ம். சொல்ல மாட்டாங்க.
தொழில் எப்படி அப்படி சொன்ன பிறகு அவங்களுக்கு நம்பிக்கை வந்த பிறகு சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் சொல்லு சரிதாம்மா, என் தொழில் இப்படி, என் குடும்ப விஷயம் இப்படி, ஆனால் சொன்ன பிறகு சொல்லுவாங்க.
சரி, இப்போ நான் ஒன்று கேட்குறேன்.
ஆ
இப்போ இங்கே வரவங்க பார்க்குறீங்க, ஜாதகத்தை இதை சொல்லி போகிறீங்க, பிரச்சனை சொல்கிறீங்க.
ஆ
ஸோ நான் வேறு பொது பிரச்சனைகள்லாம் சொல்ல முடியுமா?
புது பிரச்சனைன்னா
இப்போ பொது பிரச்சனைன்னு இப்போ உதாரணத்துக்கு இப்போ அரசியலை பற்றி, மருத்துவத்தை பற்றி, ஸோ அதெல்லாம் பார்க்க முடியுமா?
அரசியல் பற்றி, ஆ மருத்துவ பற்றி, அரசியல் பற்றி, மருத்துவ ஆஸ்பத்திரி, ஆ
மருத்துவம், அரசியல், இப்போ யார் முதல்வர், இந்த மாதிரிலாம் அதெல்லாம் பார்க்க முடியும்.
அதெல்லாம் நம்ம கணவும் இல்லையா?
அது தனியாக முடியாது.
கழிக்க முடியாது.
ஆ, புரியுது.
நம்ம பொய் சொல்லக்கூடாது இல்லையா? ஆ
இங்கே வரவங்களை வந்து முகத்தை பார்த்து என்னங்கிறது பிரச்சனை வந்து தீர்ப்பீங்க.
ஆ அரசியல்வாதி அதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் அனுபவம் தெரியணும். அனுபவம் தெரிஞ்சு கொஞ்சம் பொதுவாக பார்க்கறதில்ல.
இல்லை, பொதுவாக பார்க்கறது இல்லை. பொதுவாக இப்படி பார்த்துட்டு நிறைய பேர் அதானே சொல்கிறாங்க, முதலமைச்சர் மாறிடுவாங்க, அப்படி மாறிடுவாங்க, இப்படி அவங்களுக்கு அதாவது வெளியிருந்து விஷயத்தெல்லாம் வந்து உலகம் அழிய போகுதுன்னு 2026 அழிஞ்சிரும் அதெல்லாம்.
நிறைய பேர் சொல்கிறாங்க,
ஸோ இப்படி வந்து இதெல்லாம் பார்க்க முடியும் அந்த பிரச்சனத்தில் உங்கள் இதில் முடியாது.
அதெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? அவங்க எங்க இதில் சொல்ல முடியாது.
மற்றவங்க வந்து பார்க்குறாங்க, அது எப்படி
மற்றவங்க பார்க்குறோன்னா அருள் பெருவாதி இருள் பெருவாதி அப்படி சொல்கிறது.
பார்க்க முடியுமா? ம்.
உலக அழிவுமணி யார் கைக்குள்ளே இருக்குது?
ம்.
யார் கைக்குள்ளே இருக்குது?
ம். சொல்லிடுறது
1000ல் வர்ற 100ல் வர்ற வந்து சொல்லியிருப்பான். எல்லாரும் சொல்ல முடியாது. உலக அழியும் அதோட அனுபவப்பட்டவங்க தான் சொல்ல முடியும்.
வருஷம் பிறக்கும் போதே சொல்லிடுறாங்க.
அதை சொல்ல அனுபவப்பட்டவங்க தான் சொல்ல முடியும்.
ஆ.
அதுவும் சில உண்மையாக இருக்கும், சிலர் பொய்யா இருக்கும்.
ம். ம்.
உலக அழியும்னா எப்படி அழியுதோ கொஞ்சம் கொஞ்சமாக அழியும், திடீர்னு அழியாது.
ம். ம். ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இடத்துல பாதிக்கும்.
ம். அந்த மாதிரி நீங்கள் புத்தகம் அதாவது வருஷ பலன்லாம் பார்க்க மாட்டீங்க, எதுவுமே இல்லை.
இல்லை, ஆமாம், ஆ ஆ ஆமாம்.
இது மட்டும்தான். வரவங்களுக்கு முகத்தை பார்ப்பீங்க, என்னங்கிறது பிரச்சனை தீர்ப்பீங்க. சரி சரி. ஸோ எத்தனை பேரை பார்த்துருப்பீங்க இது வரைக்கும்?
அது பார்க்குறவங்க ரொம்ப பேர் பார்த்துருக்குமே.
சிறு வயதுலேருந்து அந்த 18 வயசுலேருந்து தொடர்ந்து இதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஆ.
இடையில தான் 5 வருஷம் அவனும் வெளியே நடக்குது. இந்த கொரோனா வந்த பிறகு போகலை.
கொரோனா வந்தது.
ஏதோ தெரிஞ்சவங்களுக்கு வச்சவங்க வரவங்க போவாங்க, இப்போ பார்த்துக்கிறது.
ம். சரி சரி சரி.
இன்னும் வீடு வீடாக போனாலும் ஐயா மதிப்பில்லை,
ஆ. ம்.
ஜோசியத்துக்கு மதிப்பில்லை.
ஜேசுக்கு மதிப்பு இல்லை. ஆ.
எப்படின்னா நான் வந்து பொம்பளை நல்ல பொம்பளையோ இது எப்படி உட்காந்து தைப்போம் அப்படி நினைக்கிற காலம் ஆயிடுச்சு.
ஆமாம், நீங்கள் நிறைய இன்டர்நெட்லலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ராசி பலனா இப்போ இன்டர்நெட்டில் பார்த்து யூடியூப்ல பார்த்துறாங்க.
இப்போ வந்து யூடியூப்பில் போடுறாங்க, போடுறது TV யில் ஓடுது, போன்லையும் பார்க்குறாங்க, அடிக்க பல விதமாக போடுறாங்க.
அதெல்லாம் சரி வருமா? இப்போ நீங்கள் நேரடியாக வராங்க, ட்ரீட்மெண்ட் மாதிரி நேரடியாக வந்து போய் பேசி போயிடுறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க.
அதெல்லாம் ஆமாம், பேசிட்டு போகிறாங்க. ஆமாம்,
ஆனால் யூடியூப்ல பார்த்து அதெல்லாம் உண்மையாக இருக்குமா?
சிலது உண்மையாக இருக்கும், சிலது பொய்யா இருக்கும்.
பொய்யா இருக்கும்.
எல்லாமே உண்மைன்னு சொல்ல முடியாது.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும்.
பிரச்சனை இருக்கும். சில பேர் உண்மையை சொல்லுவாங்க, சில பேர் பணத்துக்காக சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க.
சரி, இப்போ பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டீங்க, அவங்க என்ன மாதிரி தீர்வு கொடுக்குறீங்க?
ஆமாம், என்னம்மா தெரியும்னா அவங்க பேர் தேதி பேரை வச்சு தேதியை வச்சு பிறந்த தேதி பேரை வச்சு பூஜை பண்ணி ஏதோ பொருள் கொடுப்போம், ஏதோ தீர்வு கிடைக்கணும்னா.
கிடைக்கிறது. சரி, இது வந்து இது கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம்,
ஆனால் அந்த தீர்வுங்கிறது கிடைச்சிருமா?
கிடைக்குயா, கிடைக்கும், நம்பிக்கை.
கிடைக்குது, நம்பிக்கை தான். சரி, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோழி இப்போ போட்டு பார்க்கலாமா?
ஆ
எனக்கு பாருங்க, லைவாக பார்க்குறோம்.
இல்லை 12 சோவி இருக்கு இல்லையா?
ஆ, 12 சோழி.
12 இருக்குல்ல?
ஆமாம், இருக்கு.
12 சோவி இருக்குது, 12 ராசி.
ஆமாம் ஆமாம், 12 ராசி. ஓ, 12 ராசி 12 சோழி. சரி சரி சரி.
அதான் 12 சோவி போட்டு பார்க்கறது.
ஆ, இது ஒன்று.
தம்பி பேர்
என் பேர் ஜெயகர்.
ஜெகர்.
ஜெயகர்.
உங்களுக்கு விழுந்த முத்து தம்பி 9 முத்து வந்துருக்கு. 9 முத்து இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வந்து பிறந்த குடும்பங்கள் நல்ல குடும்பம் தான்.
ம்.
இன்னும் உங்களுக்கு அம்மா நல்ல ஒரு அம்மா.
ம்.
அப்பானால் செல்வாக்கு அடைஞ்சிங்க, அந்த இடையில செல்வாக்கு குறைஞ்சு போச்சு.
ம்.
இன்னைக்கு அப்பாவோட சொந்த பந்தத்தில் உங்களுக்கு உதவி இல்லை, சித்தப்பா பெரியப்பா மாதிரி உதவி இல்லை. இன்னும் உங்கள் வாழ்க்கை எவ்வளையோ சம்பாதிச்சு எவ்வளோ பொருளை தேடி எவ்வளோ பொருளெல்லாம் கைவிட்டு போச்சு.
ம்.
இப்போ இருக்கிற புத்தி உங்ககிட்ட ஆரம்பத்தில் இல்லை.
ம்.
இப்போ இருக்கிற சுபாகம் நீங்கள் ஆரம்பத்தில் இருந்திருந்தா எவ்வளோ உங்கள் வாழ்க்கை செல்வாக்கு வந்திருக்கலாம்.
ம்.
இல்லை உங்களுக்கு திருமண மேரேஜ் வந்து எப்படின்னு கேட்டால்
இப்போ இந்த நம்ம யூடியூப் எப்படி இருக்கும்?
யூடியூப்பில் பொடி வளர்ச்சி ஆகும்.
வளர்ச்சி. சரி,
இப்படியே படுக்கையில் படுக்காது, வளர்ச்சி ஆகும், போக போக வளர்ச்சி ஆகும்.
தனலட்சுமி பாட்டி எடுத்த நேரம் கண்டிப்பாக வளர்ச்சி.
ஆமாம், கண்டிப்பாக வரும் ஐயா, கவலைப்படாதீங்க. அந்த தெய்வ வாக்கு போல் சொல்கிறோம், அந்த தெய்வ வாக்கு போல் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வழியாக வரும்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக நல்லா வந்துடும், கவலைப்படாதீங்க. ஏன்னா
இதெல்லாம் கட்டு. ஆமாம். சரி, இப்போ வந்து ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்கண்ணே.
ஆமாம்,
இப்போ எவ்வளோ நேரம் பார்ப்பீங்க இந்த சோழி போட்டீங்க? நிறைய பேர் வரவங்க வந்து எவ்வளோ நேரம் வரைக்கும் அவங்களுக்கு டியூரேஷன் போகும்?
சோழி போட்டு பார்த்து எவ்வளோ நேரம்? 1 மணி நேரம், அரை மணி நேரம்.
ஒரு மணி நேரம். ஓ, ஒரு மணி நேரம் வரைக்கும் கேட்பாங்களா? ஏதாவது கேட்டுட்டே இருப்பாங்க?
1 மணி நேரம் கேட்க மாட்டாங்க, அரை மணி நேரம் தான் கேட்பாங்க.
அரை மணி நேரம் தான்.
1 மணி நேரம் வந்து உங்களுக்கு அப்போ சொல்லத்தக்க இருக்காது.
ஆ, அது கேள்வி பதில்.
அரை மணி நேரம் ஏதோ ஒரு இதை பொறுத்து, ஒரு பழக்கத்தை பொறுத்து ஒரு கொஞ்சம் கூட, ஒரு 5 மாதம் 10 மாதம் கூட கூட ஆகுங்க.
ஆ, அரை மணி நேரம் தான். இல்லை, ஒவ்வொருத்தர் வரவங்களுக்கு மனசில் பட்டதை சொல்லுவீங்களா? மனசு பட்டது பிரசனமா அல்லது இதுதானா தெய்வ வாக்கா அருள் வாக்கா?
மனசு இல்லை, மனசு வந்து எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும்ல.
ம். ஆ, 10 பிரச்சனையும் பத்தையும் தனியாக தான் சொல்லுவீங்க.
ஒரு 10 பேர் இருக்காங்க, 10 பேர்த்துக்கு ஒரு 10 பிரச்சனை இருக்கும். ஆமாம், ஒரே பிரச்சனை சொல்ல முடியாது இல்லை.
அதான் பிரசனம். ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை, நானும் எனக்கு ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, இந்த 10 பிரச்சனை இருக்கும் இல்லையா? 10 பிரச்சனையும் ஒரே சொல்ல முடியாதுல்ல.
சரி.
ஆ,
சுவாமியோடைய ஃபோட்டோ அதுன்னு வச்சுப்பாங்க தெய்வ வாக்கில். நீங்கள் எதுவுமே இல்லை இங்கே ஃபோட்டோ எதுவுமே இல்லை.
சாமி போட்டோ இருக்குது.
ஆ ஆ ஆ.
சாமி போட்டோ இருக்குன்னா நாங்கள் வந்து சாமி வந்து மேலே வச்சு கும்பிடுறோம்.
ஸோ அது வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜாதகம் எப்படி வேணாலும் சோழியை போட்டால் போதும்.
எல்லாம் உள்ளத்தில் வந்து வருதுயா.
உள்ளத்தில் தெய்வீகம்.
உள்ளத்தில் வந்து தெய்வம் வந்து இப்போ வந்து சாமி ஆடுதுன்னா ஒரு சாமி வருது, ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் தான் ஒரு ஆளுக்கு சாமி வருது. அருள் அருள் பெறாத இருப்பது விடிய விடிய ஆடுறாங்க, ஆடிக்கிட்டு இருக்காங்க.
இப்போதான் விடிய விடிய இப்போ ஆடிட்டு இருக்கேன்.
அது உண்மையான சாமி இல்லை.
சாமி இல்லை,
விடிய விடிய எப்படி ஆட முடியும்
ஆடிட்டே இப்போ அருள்வாக சொல்கிறாங்க. ஒரு டைமில் என்னென்னவோ பணம் அதுன்னு போயிட்டு இருக்காரு.
இல்லையா? அது வந்து சொல்ல திக்கடி வேலை, திக்கடிக்கு திக்கடி வச்சு சாமி வச்சு சாமியை வாக்க சொல்லி சம்பாதிக்கிறாங்க.
ம். ஆ. ம்.
அது அவங்கவுங்க திறமை.
இப்போ திடீர்னு சாமியார்லாம் உருவாகிறாங்க. அதை பற்றி நான் சாமி அருள்வாக்கு சாமியார்கள்லாம்
அருள்வாக்கு சாமி சில பேர் அருள்வாக்கு சாமியார் இருக்காங்க, சில பேர் பொய் வாக்கு சாமியும் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
ரெண்டும் இருக்குது.
ம்.
எல்லாமே அருள்வாக்கு சாமின்னா தம்பி சாமிக்கே மதிப்பெல்லாம் போயிடும், தெய்வத்துக்கே மதிப்பெல்லாம் போயிடும்.
ம். இப்போ நிறைய கோவில்களும் கட்டி கட்டி அதுக்கப்புறம் அது மூலமாகவும் சம்பாதிக்கிறவங்க பார்க்குறாங்க. அதை பற்றி எப்படி பாருங்க?
கோயில் வச்சு கட்டினா நேரமே சம்பாதிக்கணும் இருக்காங்க. அதுக்கு தக்கன பூஜை பண்ணி 48 நாள் பூஜை பண்ணி செஞ்சு உண்மையாகவும் மனசாட்சிக்கு சம்பாதிக்கவும் இருக்கிறாங்க.
ம். ம்.
கோயில் பேரை சொல்லி சம்பாதிக்கவும் இருக்கிறாங்க.
கோவில் பேர சொல்லி இந்த
பேரை சொல்லி ரெண்டும் இருக்கு இல்லையா? ஒன்று நேரமையாக வழியில் சம்பாதிக்கவும் இருக்கிறாங்க. சில பேர் கோயிலை கட்டி கோயிலை பேரை சொல்லி சம்பாதிக்கவும் இருக்கிறாங்க. ரெண்டு இருக்கு.
நிச்சயமாக இருக்கிறாங்க.
ஆ,
சரி பாட்டி, ரொம்ப சரி பாட்டி.
ரெண்டு இருக்குய்யா. ஆ
ஆமாம், நிறைய அதாவது நிறைய விஷயத்தை நம்ம பிரசங்கத்தை பற்றி சொன்னீங்க, தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ ஆ
நிச்சயமாக உங்களுக்கும் ஏதாவது ஒரு வாழ்க்கையில் பிரச்சனைனா பாட்டியை தொடர்பு கொள்ளுங்க. தனலட்சுமி பாட்டி பிரசன்னத்தில் கெட்டி.
ம்.
Thank you.